ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
எங்கள் குல தெய்வமே காளியம்மா, இமை போல காப்பவளே வாரும் அம்மா.
எங்கள் குல தெய்வமே காளியம்மா, இமை போல காப்பவளே வாரும் அம்மா.
தேடி வந்து அரவணைக்கும் தாய் நீயம்மா, ஓடி வந்து அன்புருகும் சேய் நீயம்மா.
தேடி வந்து அரவணைக்கும் தாய் நீயம்மா, ஓடி வந்து அன்புருகும் சேய் நீயம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தினந்தோறும் துதிக்கின்றோம் உன் திருநாமங்கள், தீராத நோய் தீர்க்கும் உன் தீர்த்தங்கள்.
தினந்தோறும் துதிக்கிறோம் உன் திருநாமங்கள், தீராத நோய் தீர்க்கும் உன் தீர்த்தங்கள்.
எது வேண்டும் அன்னையிடம் மன்றாடுங்கள், அவள் தருவாள் சகல சௌபாக்கியங்கள்.
எது வேண்டும் அன்னையிடம் மன்றாடுங்கள், அவள் தருவாள் சகல சௌபாகியங்கள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அன்போடு அழைக்கின்றோம் அன்னையே வா, பண்போடு பணிகின்றோம் திருமகளே வா.
அன்போடு அழைக்கின்றோம் அன்னையே வா, பண்போடு பணிகின்றோம் திருமகளே வா.
ஒளி தேடும் எம் வாழ்வில் விளக்காக வா, உன் பிள்ளை துயர் தீர்க்க ஓடோடி வா.
ஒளி தேடும் எம் வாழ்வில் விளக்காக வா, உன் பிள்ளை துயர் தீர்க்க ஓடோடி வா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
குலமென்றும் தழைத்தோங்கும் வரமிங்கு வேண்டும், செய்கின்ற தொழிலென்றும் சிறந்தோங்க வேண்டும்.
குலமென்றும் தழைத்தோங்கும் வரமிங்கு வேண்டும், செய்கின்ற தொழிலென்றும் சிறந்தோங்க வேண்டும்.
இடியாக வரும் துயரம் பொடியாக வேண்டும். இன்றைக்கும் என்றைக்கும் எமை காக்க வேண்டும்.
இடியாக வரும் துயரும் பொடியாக வேண்டும். இன்றைக்கும் என்றைக்கும் எமை காக்க வேண்டும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கலை கல்வி வேலையை கனிவோடு தருக. கன்னியர்க்கும் காளையர்க்கும் ஏற்றவரன் அருள்க.
கலை கல்வி வேலையை கனிவோடு தருக. கண்ணியர்க்கும் காளையர்க்கும் ஏற்றவரன் அருள்க.
மக்கட்பேர் கேட்போர்க்கு மகவு நீ தருக. மனைகளில் மகிழ்ச்சியை குறைவிலாதருள்க.
மக்கட்பேர் கேட்போர்க்கு மகவு நீ தருக. மனைகளில் மகிழ்ச்சியை குறைவிலாதருள்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சீரோடும் சிறப்போடும் எமை வைப்பாயம்மா. கண்ணுக்குள் வைத்தெம்மை காப்பாயம்மா.
சீரோடும் சிறப்போடும் எமை வைப்பாயம்மா. கண்ணுக்குள் வைத்தெம்மை காப்பாயம்மா.
ஏழேழு பிறவிக்கும் அன்னை நீதானம்மா. KANDAVARAYANPATTI காளியம்மா.
ஏழேழு பிறவிக்கும் அன்னை நீதானம்மா. KANDAVARAYANPATTI காளியம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.